என் வாழ்வில் மிக உன்னதமான நாள் இன்று என்றுதான் நினைத்தேன். நான் உயிராக காதலித்த சூர்யாவின் கழுத்தில் தாலி கட்டி அவன் இல்லத்தரசியாக இந்த அறைக்குள் நுழைந்த போது என் கண்கள் ஆனந்த கண்ணீரில் நனைந்திருந்தன. கண்ணாடியில் என் உருவத்தை பார்த்தேன். நான் ஒன்றும் பேரழகி இல்லைதான். ஆனால் என்னை பிடிக்காது என்று ஒதுக்கிய இந்த உலகம் வியக்கும்படி சூர்யா போன்ற ஒரு அழகானவன் என்னை மணந்ததை என்னால் நம்பவே முடியவில்லை. அவனது வருகைக்காக காத்திருந்த அந்த தருணத்தில் என் வாழ்வின் இருண்ட பக்கம் திறக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. சூர்யா என்று நினைத்து நான் நாணத்துடன் தலை குனிந்தேன். ஆனால் உள்ளே வந்தது யாரோ ஒரு தெரியாத நபர். அதிர்ச்சியில் நான் உறைந்து போனேன். அலறக்கூட முடியாமல் அவன் என்னை சீண்டத் தொடங்கினான். கதறினேன், போராடினேன். ஆனால் அந்த அறைக்கு வெளியே யாருக்கும் என் குரல் கேட்கவில்லை. அவன் தன் மிருகத்தனத்தை முடித்துவிட்டு வெளியேறினான். அடுத்தடுத்து 4 பேர் என் உடலையும் ஆன்மாவையும் சிதைத்துவிட்டு சென்றார்கள். என்னால் எழக்கூட முடியவில்லை. என் அலங்காரங்கள் கலைந்து உயிரற்ற பிணம் போல கிடந்தேன். கடைசியாக சூர்யா அறைக்குள் வந்தான். சூர்யா, ஏன் இப்படி செய்தாய்? யார் அவர்கள் என்று விக்கித்து நின்றேன். அவன் முகத்தில் இருந்த அந்த வஞ்சக சிரிப்பை கண்டு என் இதயம் நின்றது. அவன் சொன்ன அந்த உண்மை என் வாழ்வையே உலுக்கியது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு. என் பெயர் நிலா. நடுத்தர குடும்பம். படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தேன். வீட்டில் நான் எப்போதும் ஒரு ஓரங்கட்டப்பட்ட ஜீவன்தான். காரணம் என் தங்கை மேகா. அவள் தேவதை போல இருப்பாள். நான் அவளுக்கு நேர் எதிர். வீட்டில் அப்பா அம்மா கூட என் தங்கையையே கொண்டாடுவார்கள். இவளுக்கு நகை நட்டு போட்டு வீட்டை வித்துதான் கல்யாணம் பண்ணணும். மேகாவுக்கு அவ அழகுக்கே ஒருவன் ஓடி வருவான் என்று என் முகத்திற்கு நேரையே சொல்லுவார்கள். அலுவலகத்திலும் அதே நிலைதான். யாருமே என்னுடன் சேர்ந்து சாப்பிடவோ பேசவோ மாட்டார்கள். அந்த தனிமை பெருங்கடலில் துடுப்பாக வந்தான் சூர்யா. அவன் அலுவலகத்தில் சேர்ந்த புதியவன். ஒரு நாள் நான் தனியாக சாப்பிடுவதை பார்த்துவிட்டு என் அருகில் வந்தான். ஹலோ, உன் பெயர் நிலாதானே? ஏன் தனியா உட்கார்ந்து இருக்கே? வா, எங்க கூட வந்து சாப்பிடு என்றான் புன்னகையுடன். இல்லை சூர்யா, எனக்கு யாரும் செட் ஆக மாட்டாங்க. நான் அழகானவள் இல்லை இல்லையா, அதான் யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க என்றேன் தாழ்வு மனப்பான்மையுடன். சூர்யா சிரித்தான். நிலா, அழகுங்கிறது உடல்ல இல்லை, மனசுல இருக்கிறது. நீ ரொம்ப நல்ல பொண்ணு, வா போகலாம் என்று என் கையை பிடித்து அழைத்து சென்றான். அவன் வந்த பிறகு என் உலகம் மாறியது. எனக்காக மற்றவர்களிடம் வாதிடுவான். அவளும் ஒரு பெண்தான், அவளுக்கும் உணர்வுகள் உண்டு, இப்படி அவளை ஒதுக்காதீங்க என்று எனக்காக குரல் கொடுத்தான். மெல்ல மெல்ல அவனது அந்த அன்பில் நான் விழுந்தேன். ஆனால் என் அழகின்மை எனக்கு தடையாக இருந்தது. அவன் என்னை ஒரு தோழியாகத்தான் பார்க்கிறான் என்று என்னை நானே கட்டுப்படுத்திக் கொண்டேன். என் பிறந்த நாள் அன்று அலுவலகமே அலங்கரிக்கப்பட்டிருந்தது. எனக்காக ஒரு பெரிய கேக். எல்லாரும் கைத்தட்ட சூர்யா என் கையை பிடித்து கேக் வெட்ட செய்தான். என் வாழ்வின் முதல் சந்தோஷம் அது. கேக் வெட்டியதும் சூர்யா திடீரென முழங்காலிட்டு ஒரு மோதிரத்தை நீட்டினான். நிலா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிப்பியா நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என்னை சுற்றி இருந்த அழகிகள் எல்லாம் திகைத்தார்கள். சூர்யா போன்ற ஒரு ஹேண்ட்ஸம் பையன் ஏன் என்னை தேர்ந்தெடுத்தான் என்று யாருக்கும் புரியவில்லை. நான் மறுபேச்சின்றி சம்மதித்தேன். வீட்டில் சொன்னபோது பயங்கர எதிர்ப்பு. தெரியாத ஊர், தெரியாத ஜாதி, இதெல்லாம் வேண்டாம். சொந்தத்துல ஒருத்தன் இருக்கான், அவனை கட்டிக்கோ என்று அப்பா கத்தினார். ஆனால் நான் பிடிவாதமாக இருந்தேன். உங்களுக்கே என்னை பிடிக்காது, அப்புறம் எப்படி வெளியாட்களுக்கு பிடிக்கும்? சூர்யா மட்டும்தான் என்னை நேசிக்கிறான் என்று அழுது ஆர்ப்பாட்டம் செய்தேன். அடுத்த நாள் வேலை முடிந்து வீட்டுக்கு வந்தபோது வீட்டில் சில உறவினர்கள் வந்திருந்தார்கள். என் அம்மா அவசரமாக வந்து, நிலா சீக்கிரம் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, உன்னை பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வந்திருக்காங்க என்றாள். அங்கே அமர்ந்திருந்த அந்த மாப்பிள்ளையை பார்த்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மா சொன்னதை கேட்டு நான் அதிர்ந்து போய் வரவேற்பறைக்கு வந்தேன். அங்கே அமர்ந்திருந்த மாப்பிள்ளையை பார்த்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. அவருக்கு சுமார் 40 வயதுக்கு மேல் இருக்கும். 24 வயதான எனக்கு 17 வருடங்கள் மூத்த ஒருவரை திருமணம் செய்து வைக்க பார்க்கிறாங்களா? என் பெற்றோரின் வறுமை என்னை பலி கொடுக்க துணிந்து விட்டது. அழுது கொண்டே அறைக்குள் ஓடினேன். ஆனால் என் பெற்றோர் வற்புறுத்தியதால் மனமில்லாமல் அலங்காரம் செய்து கொண்டு வந்து அவர்கள் முன் நின்றேன். அதிர்ஷ்டவசமாகவோ அல்லது என் துரதிருஷ்டவசமாகவோ அந்த மாப்பிள்ளை வீட்டார்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள். இவள் பார்க்க அவ்வளவு லட்சணமாக இல்லை என்று அவர்கள் சொன்னதை கேட்டு என் பெற்றோர் நொறுங்கி போனார்கள். இவ்வளவு வயதானவனுக்கே இவளை பிடிக்கவில்லையே, இனி இவளுக்கு யார் கிடைப்பார்கள் என்று என் முன்னாலேயே புலம்பினார்கள். அதுதான் சமயம் என்று நான் சூர்யாவை பற்றி அவர்களிடம் சொன்னேன். என்னை என் குணத்திற்காக காதலிக்கும் சூர்யாவை விட சிறந்தவன் எனக்கு கிடைக்க மாட்டான் என்று அழுது மன்றாடினேன். ஒரு வழியாக சம்மதித்தார்கள். சூர்யாவின் குடும்பத்தினர் வந்தனர். ஒரே வாரத்தில் திருமணமும் முடிந்தது. திருமணம் முடிந்து சூர்யாவின் கிராமத்திற்கு சென்றோம். அன்று இரவு நான் சூர்யாவுக்காக காத்திருந்தேன். கதவு திறக்கும் சத்தம் கேட்டு திரும்பினேன். ஆனால் அங்கே இருந்தது சூர்யா அல்ல, அந்த 40 வயது மதிக்கத்தக்க அந்நிய நபர். நான் அலறினேன். சூர்யா எங்கிருக்கிறாய்? யாரோ உள்ளே வந்து விட்டார்கள், என்னை காப்பாற்று என்று கத்தினேன். யாரும் வரவில்லை. அவர் என்னை சீரழித்துவிட்டு வெளியேற அடுத்தடுத்து 4 பேர், மொத்தம் 5 பேர் என் அறைக்குள் வந்து என் சிதைந்த உடலை மேலும் சிதைத்தார்கள். என் உயிர் போவது போன்ற வலி. வியர்வையிலும் கண்ணீரிலும் நனைந்து எழக்கூட தெம்பில்லாமல் கிடந்தேன். கடைசியாக சூர்யா அறைக்குள் வந்தான். நான் அழுது கொண்டே அவனிடம் முறையிட்டேன். ஆனால் அவன் அமைதியாக என் தலையை தடவி கொடுத்தான். மன்னித்து விடு நிலா, என் குடும்பத்தின் ரகசியத்தை உன்னிடம் மறைத்து விட்டேன். எங்கள் ஊரில் ஒரு விசித்திரமான கொடுமையான வழக்கம் இருக்கிறது என்றான். என்ன வழக்கம் சூர்யா என்று நடுங்கும் குரலில் கேட்டேன். ஒரு குடும்பத்தில் எத்தனை சகோதரர்கள் இருந்தாலும் கடைசி தம்பி கட்டி கொண்டு வரும் பெண் அந்த பெரிய குடும்பத்தின் எல்லா சகோதரர்களுக்கும் பொதுவான மனைவி. என் 5 அண்ணன்களுக்கும் சேர்த்து நீதான் இப்போது மனைவி என்றான். என் உலகமே இருண்டு விட்டது. என்னை ஏமாற்றி விட்டாயே சூர்யா என்று கதறினேன். சூர்யா உண்மையை சொன்னான். எங்கள் ஊர் வழக்கம் தெரிந்து யாரும் பெண் தரவில்லை. அதனால் தான் நகருக்கு சென்று யாராலும் விரும்பப்படாத ஏழ்மையான ஒரு பெண்ணை தேடினேன். நீ எங்களை விட்டு போக மாட்டாய் என்று தெரியும். உன்னை இம்ப்ரெஸ் செய்ய நான் நடித்தேன். ஆனால் நிலா, இப்போது நான் உன்னை உண்மையிலேயே நேசிக்கிறேன். ஆனால் என் குடும்பத்திற்கு நான் கட்டுப்பட்டவன். மறுநாள் காலை என் மாமியார் என்னை கொடூரமாக வேலை வாங்கினாள். சமையலறையில் நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சகோதரன் வந்து அநாகரிகமாக நடந்து கொண்டான். நேற்று இரவு நடந்த வலியே இன்னும் குறையவில்லை. தயவு செய்து விடுங்கள் என்று கெஞ்சியும் அவன் கேட்கவில்லை. நாட்கள் நகர நான் கர்ப்பமானேன். என் மாமியார் சந்தோஷப்பட்டாள். ஆனால் அவள் சொன்ன வார்த்தை என் இதயத்தை அறுத்தது. இது என் மூத்த மகனின் வாரிசு. குடும்ப வழக்கப்படி முதல் குழந்தை மூத்தவனுக்குத்தான் சேரும் என்றாள். சூர்யாவுக்கும் எனக்கும் இன்னும் தாம்பத்தியமே நிகழவில்லை. அதற்குள் எனக்கு ஒரு குழந்தை உருவாகியிருந்தது. அந்த கர்ப்ப காலத்திலும் அவர்கள் என்னை விடவில்லை. ஒரு முறை இரண்டாம் அண்ணன் என்னிடம் அத்துமீறியதால் இரத்தப்போக்கு ஏற்பட்டு என் கரு கலைந்து போனது. சூர்யா என்னை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினான். மருத்துவர்கள் எச்சரித்தார், இனி இவளிடம் நெருங்கினால் அவள் உயிருக்கே ஆபத்து என்றார். இதை கேட்டு சூர்யா மனம் மாறினான். மீண்டும் நான் கர்ப்பமானேன். இந்த முறை சூர்யாவின் குழந்தை. குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே மீண்டும் ஒரு சகோதரன் என்னை தொட முயல சூர்யா குறுக்கே நின்றான். தன் அண்ணன் என்று பாராமல் அவனை அடித்து வீழ்த்தினான். போதும் நிலா, பட்ட துன்பம், என் குடும்பத்துக்காக அவளை பலி கொடுத்தது போதும். இனி இவள் என் மனைவி மட்டுமே என்று கர்ஜித்தான். என் மாமியார் கத்தினாள். அவள் உன் அண்ணன்களுக்கும் மனைவிதான், இது ஊர் வழக்கம் என்றாள். மனிதாபிமானம் இல்லாத இந்த வழக்கம் எனக்கு வேண்டாம். என் நிலாவின் உயிர்தான் எனக்கு முக்கியம் என்று கூறி என்னை அந்த நகரத்திலிருந்து மீட்டான். நாங்கள் மீண்டும் நகரத்திற்கே வந்தோம். சூர்யா பழையபடி வேலைக்கு சென்றான். என் உடலில் ஏற்பட்ட காயங்களை அவன் தன் அன்பால் மருந்திட்டு ஆற்றினான். இன்று நாங்கள் எங்கள் குழந்தையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். வாழ்க்கையில் அழகு முக்கியமல்ல என்று நினைத்தேன். ஆனால் சில சமயம் அந்த அழகின்மையே என்னை ஒரு வஞ்சக வலையில் தள்ளியது. இருப்பினும் சூர்யாவின் உண்மையான அன்பு இறுதியில் என்னை காப்பாற்றியது. அந்த நகரத்திலிருந்து தப்பித்து சென்னை நகரத்தின் ஒரு சிறிய வாடகை வீட்டிற்குள் நுழைந்த போது எனக்கு புது உயிர் வந்தது போலிருந்தது. சுற்றிலும் தெரிந்த மனிதர்களும் வாகன சத்தமும் எனக்கு பயத்தை தரவில்லை. மாறாக ஒரு பாதுகாப்பையே தந்தது. சூர்யா பழையபடி ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். ஆனால் உடம்பில் ஏற்பட்ட காயங்கள் ஆறிவிட்டாலும் என் மனதில் ஏற்பட்ட வடுக்கள் அவ்வளவு சீக்கிரம் மறையவில்லை. நகரத்தில் வாழ்க்கை நிம்மதியாக தொடங்கினாலும் ஆரம்பத்தில் சூர்யாவை நெருங்கவே எனக்கு பயமாக இருந்தது. இரவில் கதவு தட்டும் சத்தம் கேட்டால் என் உடல் நடுங்கும். யாராவது ஒரு ஆண் என்னை நேராக பார்த்தால் நான் என் சேலையை இழுத்து போர்த்தி கொண்டு ஒடுங்கி போவேன். என் கணவன் சூர்யாவாக இருந்தாலும் அவன் அருகில் வரும்போது அந்த 5 பேரின் உருவங்கள் என் கண்முன் வந்து போகும். ஒரு நாள் இரவு நான் பயத்தில் கத்தியபடி எழுந்தேன். சூர்யா பதறிப்போய் என் கைகளை பிடித்தான். நான் அவனை உதறிவிட்டு மூலையில் போய் அமர்ந்து அழுதேன். நிலா, பயப்படாதே, இது உன் சூர்யா. இங்கே உன்னை தொட யாரும் வரமாட்டார்கள். நாம் அந்த ஊரை விட்டு வெகு தூரம் வந்துவிட்டோம் என்று அவன் கண்ணீருடன் சொன்னான். அவன் காட்டிய பொறுமையும் அன்பும் தான் மெல்ல மெல்ல என்னை மாற்றியது. அவன் என்னை தொடுவதை விட என் மனதை தேற்றுவதிலேயே அதிக கவனம் செலுத்தினான்.
உன் உடல் உனக்கு சொந்தமானது நிலா. உன் அனுமதி இல்லாமல் நான் கூட உன்னை தொடமாட்டேன் என்று அவன் சொன்னபோதுதான் ஆண்களின் மேல் எனக்கு இருந்த வெறுப்பு குறைய தொடங்கியது. நாங்கள் நிம்மதியாக இருந்தபோது திடீரென ஒரு நாள் சூர்யாவின் அண்ணன்களிடமிருந்து போன் வந்தது. நீ மட்டும் சுகமாக இருப்பாயா? குடும்ப வழக்கத்தை மீறி அவளை அழைத்து சென்று விட்டாய். அவளை திருப்பி அனுப்பிவை, இல்லையென்றால் உன்னை கொன்று விடுவோம் என்று மிரட்டினார்கள். சூர்யா சற்றும் அஞ்சவில்லை. இனி அவள் உங்கள் அடிமை இல்லை. ஒரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியாத உங்களுக்கு அவளை பற்றி பேசக்கூட தகுதி இல்லை. இனி எங்களை தேடி வந்தால் போலீசில் புகார் செய்வேன் என்று துணிச்சலாக பதிலளித்தான். அன்றுதான் சூர்யாவின் மேல் எனக்கு இருந்த காதலும் மரியாதையும் பல மடங்கு கூடியது. எனக்காக தன் சொந்த குடும்பத்தையே அவன் பகைத்து கொண்டான். நாட்கள் நகர்ந்தன. எங்கள் குழந்தை வளர்ந்து பள்ளிக்கு செல்ல தொடங்கினான். எனக்கும் வீட்டில் சும்மா இருக்க பிடிக்கவில்லை. சூர்யாவின் ஊக்கத்தால் நான் தையல் கலை பயின்றேன். இன்று நான் ஒரு சிறிய தையல் கடை நடத்தி வருகிறேன். ஒரு காலத்தில் நீ அழகானவள் இல்லை என்று ஒதுக்கிய இந்த உலகம் இன்று என் திறமையை பார்த்து என்னை தேடி வருகிறது. என் முகம் எப்படியோ, ஆனால் என் உழைப்பு அழகானது என்பதை நான் உணர்ந்தேன். ஒரு மாலை நேரத்தில் கடற்கரையில் அமர்ந்திருந்த போது சூர்யா கேட்டான், நிலா, ஆரம்பத்தில் நான் உன்னை ஏமாற்றி திருமணம் செய்தது உனக்கு இன்னும் என் மேல் கோபமாக இருக்கிறதா? அவன் கைகளை நான் இறுக பற்றி கொண்டேன். சூர்யா, அந்த தொடக்கம் கசப்பானதுதான். ஆனால் நீ எனக்காக செய்த தியாகமும் நரகத்திலிருந்து என்னை மீட்டதும் அந்த வலியை மறக்க செய்துவிட்டது. நீ என் கணவன் மட்டுமல்ல, என் கௌரவத்தை மீட்டு கொடுத்த தெய்வம். எங்கள் வாழ்க்கை பயணம் கரடு முரடாக தொடங்கினாலும் இப்போது அது அமைதியான ஆற்றில் பயணிக்கும் படகாக மாறிவிட்டது. வறுமையும் வஞ்சகமும் நிறைந்த அந்த பழைய நிலா இப்போது இல்லை. தன்னம்பிக்கையும் தன் கணவனின் உண்மையான அன்பையும் கொண்ட புதிய நிலாவாக நான் வாழ்கிறேன். நகரத்து வாழ்க்கை எங்களுக்கு அமைதியை தந்தாலும் என் மனதில் ஒரு மூலையில் அந்த கிராமத்து பெண்களின் நிலை பற்றிய கவலை கனன்று கொண்டே இருந்தது. அந்த ஊரின் இன்னும் எத்தனை பெண்கள் என்னை போல அந்த விசித்திர வழக்கத்தால் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம் என்னை உறங்க விடவில்லை. பாதிக்கப்பட்டவளாக நான் தப்பித்து வந்துவிட்டேன். ஆனால் ஒரு போராளியாக நான் இன்னும் மாறவில்லை என்பதை உணர்ந்தேன். ஒரு நாள் காலை எங்கள் வீட்டின் கதவு பலமாக தட்டப்பட்டது. சூர்யா கதவை திறந்தான். அங்கே நின்றது சூர்யாவின் அண்ணன் மகன் ரவி. அவன் கண்கள் கலங்கி இருந்தன. சித்தப்பா, என்னை காப்பாற்றுங்கள். என் தங்கை கவிதாவுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அவளையும் அதே கொடுமைக்கு தள்ள பார்க்கிறார்கள். அந்த வழக்கப்படி அவள் 5 பேருக்கும் மனைவியாக வேண்டுமாம். அவளால் இதை தாங்க முடியாது. அவள் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அழுகிறாள் என்று கூறி சூர்யாவின் காலில் விழுந்தான். சூர்யா அதிர்ந்து போய் நின்றான். அவனது குடும்பத்தின் இருண்ட நிழல் இன்னும் விலகவில்லை. நான் சூர்யாவின் அருகில் சென்று, நாம் அமைதியாக இருந்தால் இன்னும் பல நிலாக்கள் அங்கே சிதைக்கப்படுவார்கள். இப்போது நாம் போகாவிட்டால் ஒரு பெண்ணின் உயிரை காப்பாற்ற முடியாமல் போய்விடும் என்றேன் உறுதியாக. சூர்யா முதலில் தயங்கினாலும் என் உறுதியைக் கண்டு சம்மதித்தான். நாங்கள் அந்த கிராமத்திற்கு திரும்பினோம். 4 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த ஊர் எல்லைக்குள் நுழையும் போது என் உடல் நடுங்கியது. ஆனால் என் கையில் இருந்த தைரியம் அந்த பயத்தை வென்றது. நாங்கள் வீட்டுக்குள் நுழைந்த போது கவிதாவை கட்டாயப்படுத்தி சடங்குகள் செய்து கொண்டிருந்தனர். என் மாமியார் என்னை பார்த்ததும் எகத்தாளமாக சிரித்தாள். என்ன, நகரத்தில் வாழ பிடிக்கவில்லையா? மீண்டும் இந்த நரகத்திற்கே வந்துவிட்டாயா என்று ஏளனம் செய்தாள். நான் அமைதியாக பதிலளித்தேன். நான் இங்கே வாழ வரவில்லை. இந்த நரகத்தை இழுத்து மூட வந்திருக்கிறேன். சூர்யாவின் அண்ணன்கள் என்னை மிரட்டினர். பெண்கள் என்றால் அடங்கி இருக்க வேண்டும், மீறினால் நடப்பதே வேறு என்று கையை ஓங்கினர். சூர்யா குறுக்கே நின்று அவர்களை தடுத்தான். நான் என் பையிலிருந்து ஒரு கோப்பை எடுத்தேன். இது காவல்துறையின் தலைமை அதிகாரியிடம் நான் கொடுத்த புகார் கடிதம். அது மட்டுமல்ல, இன்று காலையிலேயே மாவட்ட ஆட்சியருக்கும் ஒரு மகளிர் அமைப்பிற்கும் தகவல் கொடுத்துவிட்டு தான் வந்திருக்கிறேன். இன்னும் அரை மணி நேரத்தில் அதிகாரிகள் இங்கே இருப்பார்கள் என்றேன். அந்த கூட்டமே ஸ்தம்பித்தது. குடும்ப ரகசியத்தை வெளியே சொல்லிவிட்டாயே என்று கத்தினார்கள். இது ரகசியமல்ல, அநாகரிகம். ஒரு பெண்ணின் ஆன்மாவை சிதைப்பது எந்த கலாச்சாரத்திலும் இல்லை என்று நான் சத்தமாக சொன்னேன். சொன்னது போலவே காவல்துறையினர் அந்த ஊருக்குள் நுழைந்தனர். அந்த கிராமத்தில் மறைமுகமாக நடந்து வந்த இந்த பயங்கரமான வழக்கம் வெளிச்சத்திற்கு வந்தது. சட்டத்தின் பிடி இறுகியதும் சூர்யாவின் அண்ணன்களும் ஊர் பெரியவர்களும் மன்னிப்பு கேட்டனர். கவிதாவின் திருமணம் நிறுத்தப்பட்டது. அவள் என்னை கட்டிப்பிடித்து கொண்டு அழுதாள். சூர்யா என்னை பெருமையுடன் பார்த்தான். நிலா, அன்று உன்னை அழகு இல்லை என்று ஒதுக்கியவர்களுக்கு தெரியாது உனக்குள் இவ்வளவு பெரிய வீரம் இருக்கிறது என்று. உன்னை மணந்ததற்காக நான் இன்று கர்வப்படுகிறேன் என்றான். நாங்கள் கவிதாவையும் அவளை போன்ற பாதிக்கப்பட்ட சில பெண்களையும் அழைத்து கொண்டு மீண்டும் நகரத்திற்கு திரும்பினோம். அவர்களுக்கு தையல் வேலை கற்றுக் கொடுத்து அவர்கள் சொந்த காலில் நிற்க வழிவகை செய்தேன். நிழலில் ஒளிந்து கொண்டிருப்பதை விட நிஜத்தை எதிர்கொள்வதே சிறந்தது. நிலா என்ற அந்த பெண் தன் காயங்களை மட்டும் ஆற்றிக்கொள்ளாமல் பிற பெண்களின் காயங்களுக்கு மருந்தாக மாறினாள். அசிங்கமானவள் என்று ஒதுக்கப்பட்டவள் இன்று ஒரு சமூகத்தையே மாற்றிய பேரழகியாக திகழ்கிறாள். கவிதாவையும் மற்ற பெண்களையும் மீட்டெடுத்து நகரத்திற்கு வந்த பிறகு என் வாழ்க்கை ஒரு புதிய திசையை நோக்கி பயணித்தது. நான் தொடங்கிய அந்த சிறிய தையல் கடை இப்போது நிலா மகளிர் தையல் மையம் என்ற பெயரில் ஒரு பெரிய நிறுவனமாக வளர்ந்திருந்தது. அங்கே என்னை போன்ற பல நிலாக்கள் தலை நிமிர்ந்து வேலை செய்தார்கள். சூர்யா எனக்கு பக்கபலமாக நின்று நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டான். ஆனால் விதி மீண்டும் ஒரு முறை எங்களை பழைய நினைவுகளுக்கு இழுத்துச் சென்றது. ஒரு நாள் அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது வரவேற்பறையில் ஒருவர் என்னை சந்திக்க காத்திருப்பதாக சொன்னார்கள். நான் வெளியே வந்து பார்த்தபோது என் கண்கள் என்னையே நம்பவில்லை. அங்கே நின்றது சூர்யாவின் மூத்த அண்ணன். அன்று அந்த அறையில் என் வாழ்வை சிதைத்த முதல் நபர். அவர் மிகவும் நலிந்து அழுக்கடைந்த ஆடைகளுடன் இருந்தார். என்னை பார்த்ததும் அவர் கண்கள் கலங்கின. நான் கோபத்தில் நடுங்கினேன். எந்த தைரியத்தில் இங்கே வந்தீர்கள்? உங்களை இப்போதே போலீசில் ஒப்படைக்க முடியும் என்று கத்தினேன். அவர் சட்டென்று என் காலில் விழுந்தார். நிலா, என்னை மன்னித்துவிடு. தம்பி செய்த உதவியால் நாங்கள் சிறையிலிருந்து தப்பித்தோம். ஆனால் இயற்கை எங்களை விடவில்லை. என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை. கிராமத்தில் யாரும் எங்களுக்கு உதவவில்லை. சூர்யாவின் அண்ணன் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இங்கே வந்தேன் என்று தேம்பி அழுதார். சூர்யா உள்ளே வந்தான். தன் அண்ணனை அந்த நிலையில் பார்த்ததும் அவன் முகம் இறுகியது. நிலா, இவர்கள் செய்த கொடுமைக்கு இவர்களுக்கு இதுவும் வேண்டும், இன்னும் அதிகமாகவும் வேண்டும். இவர்களை அப்படியே நடுத்தெருவில் விடுவோம் என்றான் சூர்யா ஆத்திரத்துடன்.
ஆனால் நான் யோசித்தேன். நான் அன்று அந்த இருண்ட அறையில் அழுது கொண்டிருந்த போது எனக்கு தேவைப்பட்டது மனிதாபிமானம். இப்போது நான் அதே போல இவர்களை துன்புறுத்தினால் அவர்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? சூர்யா, பழி வாங்குவது பலவீனம், மன்னிப்பதுதான் வலிமை. அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். இப்போது அவர்களுக்கு தேவை ஒரு வாய்ப்பு என்றேன். சூர்யா வியப்புடன் என்னை பார்த்தான். உன் மனசு தங்கம் நிலா. உன்னை அசிங்கமானவள் என்று சொன்னவர்கள் முன்னால் நீ இப்போது ஒரு தேவதையாக நிற்கிறாய் என்றான். நாங்கள் ரவிக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளை செய்தோம். சில மாதங்களில் அவன் குணமடைந்தான். சூர்யாவின் அண்ணன்கள் அனைவரும் தங்கள் தவறை உணர்ந்து அந்த கிராமத்தில் பல தலைமுறைகளாக இருந்த அந்த சீரழிந்த பழக்கத்தை தடுத்து நிறுத்துவதாக உறுதியளித்தனர். அந்த கிராமத்தில் இப்போது ஒரு மாற்றம் மலர்ந்தது. பெண்கள் என்பவர்கள் பகிர்ந்து கொள்ளப்படும் பொருட்கள் அல்ல, அவர்கள் மதிக்கப்பட வேண்டிய தெய்வங்கள் என்ற எண்ணம் மெல்ல மெல்ல வேரூன்றியது. இன்று நான் என் கணவர் சூர்யா மற்றும் குழந்தையுடன் ஒரு பூரணமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். என் அம்மா அப்பாவும் இப்போது என் பெருமையை புரிந்து கொண்டு என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டனர். ஒரு காலத்தில் இவள் முகம் சரியில்லை, இவளை பார்த்தால் அதிர்ஷ்டம் இல்லை என்று சொன்ன அதே ஊர் மக்கள் இன்று என் நிறுவனத்தின் திறப்பு விழாவிற்கு என்னை தலைமையாக அழைக்கிறார்கள். வாழ்க்கை உங்களை எவ்வளவு கீழே தள்ளினாலும் உங்கள் நேர்மையும் துணிச்சலும் உங்களை மீண்டும் மேலே கொண்டு வரும். உருவத்தால் அல்ல, ஒரு பெண் தன் குணத்தாலும் சாதனையாலும் மட்டுமே பேரழகியாகிறாள். காலம் எல்லாவற்றையும் மாற்றும் என்பார்கள். அது என் விஷயத்தில் நிதர்சனமானது. சூர்யாவின் அண்ணன்களை மன்னித்து அவர்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்த பிறகு என் மனதில் இருந்த பாரம் முற்றிலும் நீங்கியது. இப்போது நான் வெறும் ஒரு தையல் கடை உரிமையாளர் மட்டுமல்ல, பெண் சக்தி என்ற பெயரில் ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். ஒரு நாள் என் அலுவலகத்திற்கு ஒரு தந்தி வந்தது. அது சூர்யாவின் கிராமத்திலிருந்து வந்திருந்தது. என் மாமியார் மரண படுக்கையில் இருப்பதாகவும் கடைசியாக என்னையும் சூர்யாவையும் பார்க்க விரும்புவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சூர்யா மறுத்தான். நிலா, உன்னை அந்த நரகத்தில் தள்ளியவள் அவள், அவளை பார்க்க நாம் போக வேண்டாம் என்றான். ஆனால் நான் சூர்யாவை சமாதானப்படுத்தினேன். அவர் செய்த தவறுகள் பெரியவைதான் சூர்யா. ஆனால் ஒரு உயிர் பிரியும் தருணத்தில் மன்னிப்புக்காக காத்திருப்பது மிக பெரிய தண்டனை. நாம் போவோம் என்றேன். நாங்கள் அந்த பழைய வீட்டிற்கு சென்றோம். ஒரு காலத்தில் அதிகாரத்தோடு கத்திய என் மாமியார் இப்போது எலும்பும் தோலுமாக படுக்கையில் கிடந்தாள். எங்களை பார்த்ததும் அவள் கண்கள் கலங்கின. என் கைகளை பிடித்துக்கொண்டு விக்கித்து அழுதாள். நிலா, உன்னை மருமகளாக பார்க்காமல் ஒரு போகப் பொருளாக பார்த்தேனே, என்னை மன்னித்துவிடு. அழகு இல்லாதவள் என்று உன்னை நான் கேலி செய்தேன். ஆனால் பேரழகிகளால் கூட செய்ய முடியாத மாற்றத்தை நீ இந்த ஊருக்கு செய்திருக்கிறாய். என் மகன்களின் அறியாமையை நீக்கி அவர்களை மனிதர்களாக மாற்றியது நீதான் என்று கூறிவிட்டு அவள் உயிர் பிரிந்தது. அவள் இறந்த பிறகு அந்த ஊர் வழக்கப்படி நடக்கவிருந்த சில சடங்குகளை நான் தடுத்து நிறுத்தினேன். மூட நம்பிக்கைகளால் பெண்கள் ஒடுக்கப்படுவதை இனி அனுமதிக்க முடியாது என்று அந்த ஊர் மக்களிடம் உறுதியாக சொன்னேன்.
ஆண்டுகள் உருண்டோடின. என் மகன் இப்போது மருத்துவம் படித்து வருகிறான். ஒரு நாள் எனக்கு ஒரு கடிதம் வந்தது. அது நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பெண் சாதனையாளர் விருது எனக்கு வழங்கப்பட போவதாக தெரிவித்தது. விருது வழங்கும் மேடையில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் நான் நின்றேன். என் கணவர் சூர்யா முன் வரிசையில் அமர்ந்து பெருமையுடன் என்னை பார்த்து கொண்டிருந்தார். மைக்கின் முன் நின்ற நான் பேசத் தொடங்கினேன். இந்த விருது நிலா என்ற ஒரு பெண்ணுக்கு மட்டும் உரியது அல்ல. இருண்ட அறைகளில் அடைக்கப்பட்டு கலாச்சாரம் என்ற பெயரில் சிதைக்கப்படும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இது சமர்ப்பணம். உருவம் என்பது ஒரு தோல் மூடிய உடல்தான். ஆனால் உள்ளம் என்பது ஒரு சமுத்திரம். ஒரு பெண்ணால் எதையும் தாங்க முடியும், எதையும் மாற்ற முடியும். அரங்கமே அதிரும் வகையில் கைத்தட்டல்கள் எழுந்தன. விழா முடிந்து திரும்பும் வழியில் சூர்யா கேட்டான், நிலா, உனக்கு இப்போது என்ன தோன்றுகிறது? நான் அவன் தோளில் சாய்ந்து கொண்டேன். சூர்யா, என் வாழ்க்கையின் அத்தியாயம் கண்ணீரில் தொடங்கியது. ஆனால் அதன் கடைசி அத்தியாயம் பல பெண்களின் புன்னகையில் நிலைத்திருக்கிறது. இருள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் ஒரு சிறிய விளக்கு அதை விரட்டிவிடும் என்று இப்போது நான் நம்புகிறேன். அந்தி சாயும் அந்த மாலை பொழுதில் சூர்யாவின் கையை பிடித்துக்கொண்டு நான் நடந்தபோது என் கடந்த கால நிழல்கள் முழுவதுமாக மறைந்துவிட்டன. ஒரு புதிய சூரிய உதயம் எங்களுக்காக காத்திருந்தது. காலம் தன் சக்கரத்தை சுழற்றி கொண்டே இருந்தது. நிலாவின் மகன் ஆகான் இப்போது ஒரு துடிப்பான இளைஞன். அவன் ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞராக வளர்ந்திருந்தான். தன் தாய் பட்ட கஷ்டங்களை அவன் முழுமையாக அறிந்திருக்கவில்லை என்றாலும் அவள் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக போராடுவதை பார்த்து வளர்ந்தவன் அவன். ஒரு நாள் ஆகான் ஒரு வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த போது அவனது அலுவலகத்திலிருந்து ஒரு முதியவர் வந்தார். அவர் நிலாவின் கிராமத்தைச் சேர்ந்தவர். அவர் ஆகானிடம் ஒரு பழைய ஆவணத்தை கொடுத்தார். தம்பி, உன் தாயார் நிலா பட்ட துன்பங்களுக்கு காரணமாக அந்த பழைய சொத்து விவகாரத்தை பற்றி உனக்கு தெரியுமா? உன் தாய் அந்த ஊருக்கு வந்ததே ஒரு பெரிய சதி திட்டத்தின் ஒரு பகுதிதான் என்றார் அந்த முதியவர். ஆகான் குழப்பமடைந்தான். என்ன சொல்கிறீர்கள்? என் தாய் காதலித்துதானே திருமணம் செய்து கொண்டார் என்று கேட்டான். அந்த முதியவர் உண்மையை உடைத்தார். சூர்யா உன்னை நேசித்தது உண்மைதான். ஆனால் அவனது அண்ணன்கள் நிலாவை தேர்ந்தெடுத்ததற்கு பின்னால் ஒரு பெரிய சொத்து ரகசியம் இருந்தது. நிலாவின் தந்தை வழி சொத்து ஒன்று அந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்தது. அதை அபகரிக்கவே நிலாவை அந்த பழக்கத்தின் பெயரால் கட்டி இழுத்து வந்தார்கள். இந்த உண்மையை கேட்ட ஆகான் அதிர்ந்து போனான். தன் தாய் இவ்வளவு காலம் சுமந்த வலிக்கு பின்னால் ஒரு பணத்தாசை ஒளிந்திருந்தது அவனுக்கு ரத்தத்தை கொதிக்க வைத்தது. அவன் யாரிடமும் சொல்லாமல் அந்த பழைய கிராமத்திற்கு சென்றான். இப்போது அந்த ஊர் மாறியிருந்தது. ஆனால் நிலாவின் பழைய எதிரிகளான சூர்யாவின் அண்ணன்கள் இப்போது வயதானவர்கள் இன்னும் அங்கேதான் இருந்தார்கள். ஆகான் தன் அடையாளத்தை சொல்லாமல் ஒரு வழக்கறிஞராக அவர்கள் முன் நின்றான். இந்த நிலத்தை பற்றியும் நிலா என்ற பெண்ணுக்கு நீங்கள் இழைத்த அநீதியை பற்றியும் எனக்கு முழுமையாக தெரியும். நீங்கள் மறைத்த அந்த சொத்து ஆவணங்கள் இப்போது என் கையில் என்று ஆகான் கர்ஜித்தான். சூர்யாவின் அண்ணன்கள் நடுங்கி போனார்கள். நீ யார் தம்பி என்று கேட்டார்கள். நான் யாருடைய வாரிசு என்று கேட்கிறீர்களா?
நீங்கள் சிதைக்க நினைத்த அந்த நிலாவின் மகன். அவள் சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நான் கணக்கு கேட்க வந்திருக்கிறேன் என்றான் ஆகான். தகவல் தெரிந்து சூர்யாவும் நிலாவும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். ஆகான் அவர்களை சட்ட ரீதியாக தண்டிக்க தயாராக இருந்தான். ஆனால் நிலா அவனை தடுத்தாள். ஆகான், வேண்டாம். பழி வாங்குவது நம் ரத்தத்தில் இல்லை. இவர்கள் ஏற்கனவே தங்கள் வாழ்வின் நிம்மதியை இழந்து விட்டார்கள். இப்போது இந்த சொத்து நமக்கு தேவையில்லை. அந்த நிலத்தில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுக்கும் ஒரு விழிப்புணர்வு மையத்தை கட்டுவோம். அதுதான் இவர்களுக்கு நாம் தரும் ஆகப்பெரிய தண்டனை என்றாள் நிலா அமைதியாக. தன் தாயின் பரந்த மனதைக் கண்டு ஆகான் தலை வணங்கினான். அந்த ஊரில் நிலாவிற்கு சொந்தமான அந்த நிலத்தில் ஒரு பெரிய கல்வி நிறுவனம் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு மையம் உருவானது. நிலாவின் கடந்த கால வடுக்கள் இப்போது அந்த ஊருக்கே ஒரு வரப்பிரசாதமாக மாறியது. சூர்யா நிலாவின் கைகளை பற்றி கொண்டு சொன்னான், நிலா, உன் அன்பு ஒரு சமுத்திரம் போல. அது எல்லா அழுக்குகளையும் கழுவி துடைத்து விட்டது. நிலா புன்னகைத்தாள். அவளது போராட்டத்திற்கு இப்போது ஒரு முழுமையான வெற்றி கிடைத்திருந்தது. நிலாவின் கிராமத்தில் கட்டப்பட்ட அந்த பெண்கள் பாதுகாப்பு மையம் இன்று அந்த மாவட்டத்திற்கே ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்தது. ஒரு காலத்தில் அசிங்கமானவள் என்று ஒதுக்கப்பட்ட நிலாவின் புகைப்படம் இன்று அந்த ஊர் பள்ளிகளிலும் பொது இடங்களிலும் தைரியத்தின் அடையாளமாக காட்சியளித்தது. ஆகான் தன் தாயின் அறக்கட்டளைக்கு சட்ட ரீதியான உதவிகளை செய்து வந்தான். ஒரு நாள் அவனது அலுவலகத்திற்கு ஸ்வேதா என்ற இளம்பெண் வந்தாள். அவள் ஒரு பிரபலமான பத்திரிகையாளர். நிலாவின் வாழ்க்கையை பற்றி ஒரு முழுமையான ஆவணப்படம் எடுக்க விரும்புவதாக கூறினாள். ஆகான், உங்கள் தாயாரின் கதை வெறும் ஒரு தனி மனித போராட்டம் அல்ல. அது ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு விழிப்புணர்வு தரும் ஒரு பாடம். நான் இதை உலகறிய செய்ய விரும்புகிறேன் என்றாள் ஸ்வேதா. வேலையின் நிமித்தமாக ஆகானும் ஸ்வேதாவும் அடிக்கடி சந்திக்க வேண்டியிருந்தது. ஸ்வேதா நிலாவின் கடந்த காலத்தை பற்றி தெரிந்து கொள்ள கொள்ள அவர்களுக்கு நிலாவின் மீது இருந்த மரியாதையும் ஆகானின் மீது இருந்த ஈர்ப்பும் அதிகரித்தது. நிலாவின் வளர்ச்சி பலருக்கு பிடிக்கவில்லை. குறிப்பாக அந்த பகுதியில் பெண்களை கொத்தடிமைகளாக நடத்தி வந்த சில செல்வாக்குள்ள மனிதர்களுக்கு நிலாவின் விழிப்புணர்வு மையங்கள் தடையாக இருந்தன. அவர்கள் நிலாவிற்கு தொடர்ந்து மிரட்டல்கள் விடுக்கத் தொடங்கினார்கள். நிலா, உன்னோடு நிறுத்திக்கொள். உன் மகனையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ விடமாட்டோம் என்று ஒரு மொட்டை கடிதம் வந்தது. சூர்யா பயந்தான். நிலா, போதும், நாம் நகரத்திற்கே திரும்பி விடுவோம். உன் உயிர் எனக்கு முக்கியம் என்றான் கவலையுடன். ஆனால் நிலா குலையவில்லை. சூர்யா, பயந்து ஓடினால் அநீதிக்கு தான் வெற்றி கிடைக்கும். என் மகனும் ஒரு வழக்கறிஞராக இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று வீரமாக பதிலளித்தாள். ஒரு இரவு நிலா மையத்திலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது சில முகமூடி அணிந்த நபர்கள் அவளது காரை வழிமறித்தனர். அவர்கள் நிலாவை தாக்க முயன்றபோது ஆகானும் ஸ்வேதாவும் அங்கே வந்து சேர்ந்தனர். ஆகான் தன் தற்காப்பு கலை திறமையால் அவர்களை எதிர்கொண்டான். போலீசார் வந்தபோது தாக்குதல் நடத்தியவர்கள் பிடிபட்டனர். விசாரணையில் அவர்களது பின்னணியில் சூர்யாவின் அண்ணன்களுக்கு தெரியாமல் செயல்பட்ட ஒரு பழைய கும்பல் இருப்பது தெரிய வந்தது. ஸ்வேதா இந்த சம்பவத்தை அப்படியே படம் பிடித்து நிலாவின் வாழ்க்கை கதையோடு சேர்த்து வெளியிட்டாள். அந்த ஆவணப்படம் இணையத்தில் வைரலானது. உலகம் முழுவதும் இருந்து நிலாவிற்கு ஆதரவு பெருகியது.
இதன் விளைவாக அரசு நிலாவின் பாதுகாப்பு மையத்திற்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பை வழங்கியது. நிலாவின் பெயர் சர்வதேச அளவில் பேசப்பட்டது. மகிழ்ச்சியான ஒரு நாளில் ஆகான் ஸ்வேதாவை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். அம்மா, எனக்கு ஸ்வேதாவை பிடித்திருக்கிறது. இவள் உங்கள் போராட்டத்தை உலகிற்கு சொன்னவள். இவள் என் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றான். நிலா நெகிழ்ந்து போனாள். அவளை விட ஒரு சிறந்த பெண் எனக்கு மருமகளாக கிடைக்க மாட்டாள் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தாள். அநீதி எப்போதுமே ஒளியை கண்டு அஞ்சும். நிலா என்ற அந்த சிறு விளக்கு இன்று ஒரு பேரொளியாக மாறி இருண்ட பல வீடுகளுக்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.